சரிம்மா சரி.
நீங்க கையை ரெண்டு பிடிங்கம்மா.
இருங்க இருங்க இருங்க,
என்ன சாரு செக்கப் பண்ண வந்தேன், இப்போ சாருக்கு இவ செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா.
டச் பண்ணாதீங்க. கமாண்டர் சாமான்லாம் எடுத்து வைங்க.
சார் வந்ததுக்கு அந்த வேலை தான் பார்க்க விட்டுருக்கீங்க.
எடுத்து வைங்க, வேலை புலம் தெரிஞ்சிட்டே வந்து.
ஹலோ,
சார் இது என்ன சார்?
நான் எந்த டிராக்டரு டிராக்டர் வேஷமாவது போட்டு வந்து பொம்பளையில தொட பார்த்தா அதுக்கும் விட மாட்டேன்றியடா.
நீ டாக்டர் இல்லையாப்பா?
சார் நீங்க உழைச்சதுக்கு தாங்க சம்பளம்.
அது நீங்களே வச்சுக்கோங்க, ஏற்கனவே கொடுத்துருக்காங்க.
அந்த செட்டே படிங்க.
ஏய், இதெல்லாம் காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டு போன இளைஞர்கள். இது யார் யார்? ஏய், காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டு போன இளைஞர்கள். முதல்ல பழனியத்தையும் சொல்லணும்.
அப்புறம் எதுக்கு தேவையில்லாம காதல் பண்றீங்க, அப்புறம் கல்யாணம் பண்றீங்க?
பெத்தநாயக்கம்பட்டி இளைஞர்கள் பாட்டுக்கு பாட்டு எடுத்தேன், என்ன பாடல் பாடவும் உன்னையத்தையும் சொல்லியிருக்கா. இந்த நூறு அடி வச்சுக்க.
இல்லை இல்லை நீங்க வச்சுக்கிறீங்க.
இல்லை இல்லை, அந்த காசு அப்படி காசு எனக்கு வேணாம் வேணாம்.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நூறு ரூபாய்க்கு அதான் பாட முடியும்.
நான் இன்னும் பாட்டுக்கு பாட்டு எடுத்தேன், நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல.
அவ்வளவுதான், வரி மறந்து போச்சு முண்டைக்கு.
அவ்வளோதான்.
ஐயா நீங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுங்க, போங்க, ரெஸ்ட் போங்க. மாலை ஒட்டியலா?
வனமாலை
ஆ உருமா கட்ட வேண்டிய ஆள் கட்டுங்க. அந்த போங்கடா.
இல்ல இளவுக்கு வந்தமாடா.
அடி கஞ்சி கலையை கொண்டு களையெடுக்க போகையிலே,
அடி கஞ்சி களைய கொண்டு களை எடுக்க போகையிலே,
களையெடுக்கு வேலையிலே கண்ணம்மா.
களை எடுக்கும் வேலையிலே கண்ணம்மா.
அதுக்கடுத்து என்னன்னு எனக்கு தெரியலம்மா. கண்ணம்மா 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 என்னம்மா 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 ஏ
ஏ கண்ணம்மா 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 கண்ணம்மா.
என்ன செய்யற?
என்னவும் செய்யல. ஐயோ கார்த்தி, எனக்கு அவங்க எல்லாம் வேணாம் கார்த்தி.
நான் பொம்பளை இல்லடா,
ஐயோ, அதுக்குத்தான் உன்னைய
இதுக்குதான் வர சொன்னியா?
உன்னைய தேனில இருந்து எதுக்கு வர சொன்னேன்?
நீ நானும் குண்டிதான் இருக்கேன். சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி.
கம்பத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி.
நாங்க எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ சரி சரி.
இல்ல நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? ஏய் கார்த்தி,
சார், அவங்க ரெண்டு பேருக்கு உங்க மாதிரி தேதி சொன்னீங்க.
எத்தனாம் தேதி?
புரட்டாசி முப்பது.
அட்வான்ஸ் வாங்கிட்டு வா, அட்வான்ஸ் வாங்கிட்டு வா.
அவங்க தொழில் சரியா இருக்கா இல்லையான்னு முதல்ல செக்அப் பண்ணி தான் கொடுப்பாங்களா?
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி
குத்து ராண்டி
இலே இலே, நீயா குத்திக்கிற,
குத்துறான்னா அங்க போய் குத்துறான், நீ நான் இப்படி குத்திக்கிற, இங்க குத்துற.
நீயா குத்திக்கிற. வாதமா
பாட்டு பாடவா?
பாடு.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவா.
அதோட உன் எலும்ப அப்படியே சட்டக்குன்னு ஒடிச்சு போடுவேன்.
அவர் கரெக்டா ஏற்கனவே இட்லி கடையில் வேலை பார்த்தவர். அதே ரெண்டுல ஒண்ணு
குத்துறாண்டி குத்து.
ஏய் பாட்டன்னு பாடல.
பாடு, எப்பயா பாடுவ?
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா,
அதோட நீ செத்த.
ஓம் பொந்துலன்னா வாயவை.
டேய்
பொந்துல இல்லடா, ஒன்னே வச்சு பொந்து ரெண்டு இல்லடா லூசு பயல, நாலுல ரெண்ட தொடலாமா?
இலே
பிரகதீஸ்வரி
மொத்தமா ஆறா தொடலாம் பாக்குறேன்.
வாடிங்க.
அடி கஞ்சி கொலையா கொண்டு அந்த பாடிட்டான். அடிய சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்காதி வெட்டு கொலை.
சட்டு சட்டுன்னு கிளம்பி வாடி.
என்னையும் திங்க விடுங்கடா, நானும் திங்கல. என்ன அடே அடே, நானும் இன்னும் திங்கலடா, வேடிக்கை தான்டா பாக்குறேன்.
மண்டை என்ன
வந்தால இந்த அதுலயே உட்காந்துருக்க
கமாண்டர் நீங்க குத்துங்க.
இந்த நண்பர்கள் குரூப்ஸானே, நண்பர்கள் சமையல் குரூப்ஸ் அண்ணா அவர்கள் இங்கே மருதமணிக்காக ரூபாய் நூறு செல்வங்களை கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அதனைத் தொடர்ந்து பண்ணப்பட்டியைச் சேர்ந்த ரவி அண்ணா அவர்கள் எனக்காக ரூபாய் நூறு செல்வங்களையும் மற்றும் பொடங்குப்பட்டியைச் சேர்ந்த லட்சுமணன் அவர்கள் நூறு ரூபாய் செல்வங்களையும் கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள்.
தாளம்பட்டி
அன்பை கொடுத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி.
எனக்கு யாராவது தருவாங்கள்.
தாளம்பட்டி ஐயோ சொன்னாரு.
ஆ சொல்லுங்க, பேர் சொல்லிருங்க, மறந்துட்டாரு.
தாளம்பட்டி தூதை
அப்படி கேட்க வேண்டிய
தாதக்கோண்டம்பட்டியை சேர்ந்த தாதையா முருகையாவா?
சத்த சத்த நின்று பேசிட்டு வாங்க.
எவ்வளவு நேரமாடா நிற்கிறதா?
என்னமோ சொன்னாரு.
போறீங்கடா.
புதுக்கோட்டை மாவட்டம் களபம் சூத்தியம்பட்டி, எனது சூத்தியம்பட்டிடா.
சூத்தியப்பட்டி சூத்தப்பட்டி சூத்தியப்பட்டி.
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து களபம் சூத்தியம்பட்டி எனது சொந்த அன்பு சொந்தங்கள் எனக்காக ரெண்டாயிரம் ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
ஹல் ஹல் ஆளிலகே அழகன் தாண்டி அருமை மீசக்காரன் தாண்டி
அடி ஆளிலையே அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி.
அடி குறும்பையாது செஞ்சீங்கன்னா
அடி குறும்பு எதுவும் செஞ்சீனா
உன்னை கொண்டு போறேன் முத்தானத்தான்.
முத்தான
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
எதுக்குப்பா?
ஹரிஹர படத்தை அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி வாடி. நீ மறுபடியும் சகத்தை தாடி தாடி.
அடி மனசு இருந்தா வந்தவுக்கு வாடி வாடி.
போடு தட்டாயிடா வெடிகுண்டு.
மொட்டை குண்டு பல்ல
அடே சோழிய ஒழிச்சுட்டான்டா. ஏற்கனவே இங்க வாசனை தாங்க முடியல.
இன்னைக்கு தான் நான் நாடகத்துக்கு வந்திருக்கேன். கொன்று அவளை கத்த கையறா
ஐயோ இவன் கையை வாயை வச்சு கண்மை பூரா இங்கே தான் வந்துருச்சு. அது மொச்ச கொட்டடா, மொச்ச கொட்டடா.
மொச்ச கொட்டையா
கண்டா வர சொல்லுங்க கண்ணனை கையோட கூட்டி பாருங்க.
ஏ
அவனை கண்டா வர.
ஒப்பிட்டா ஓடி வருவாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா, கிளம்பிட்டாளா கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா ஆத்தா. ஒப்ப முடியா வந்த சாமி விரட்டி விட்டீங்களையா?
அடே அடே டே டே, இது நாடகமா இல்லது செக்ஸ் படமாடா? இங்க வாங்கடா.
டக்கு டக்கு டக்கு
ஏடா நீங்க வாட்டில விட்டு மாட்டுறீங்களடா.
வந்து ஆடுவா சாமி. இரு ஓம்போட.
ஐயோ அதா ஊத்துறாத, எலி சூத்து மாதிரியே வரும். கண்டா வர சொல்லுங்க கண்ண கையோட கூட்டி பாருங்க.
வர சொல்லுங்க, இந்த கையோட கூட்டி வாருங்க.
பொம்மை இந்த கல்யாணத்துல ஒண்ணு ஆடும் பாரு. நல்லா வர்றா. கண்டா வர சொல்லுங்க.
கண்டா வர சொல்லுங்க,
ஆட்டி லூசு முண்டை.
முண்டை சொல்லாதே பொம்பளை பிள்ளைய.
வேற என்ன?
நீ முண்டை என்ன சொல்லு
ஏ கண்டா வர சொல்லுங்க,
தம்பி? உங்க ரெண்டு பேரும் அம்மா கூப்பிடுது, அங்கே போய் விளையாடுங்க. அப்பா விளாண்டு வரேன் போங்க. ஆடுங்கிறானா கபடி விளாண்டுக்கிட்டு
அப்பா அம்மா கிட்ட பால் இல்லையா உன்னிட்ட.
அம்மா பட்டே இவன் என்னடா கிட்டி அடிக்க திருறேன். கண்டா வர சொல்லுங்க.
ஏ கண்டா வர சொல்லுங்க.
சார்ல போர். அட உங்கள்ட்ட வந்து பொழுந்தால மாப்பிள இவள் ரெண்டு குத்து குத்துறாரு.
ஆமா, நீ கிழிச்சு ஒரே
இப்ப அவளை அசர விட்டாதான் இருக்கும்.
வாடா வாடா, அப்படியே நீ குத்தி
என்ன அந்த
ஒண்ணு ஒண்ணு அஞ்சரை கிராமு ஆக மொத்தம்.
ஒரே ஊம்ப ஊம்பி போயினு.
கண்ணு உனக்கு கண்ணு இருக்கா இல்லையாடா? கண்ணு
டேய் என்னய்யா என்ன என்னன்னு சொல்லு.
அழுகா அழுகா
ஏழை அட என்னன்னு சொல்லுங்கடா.
இருடா டேய். அவன் கடையில வறுக்கி கேட்கிற மாதிரி அது வேணுங்கிறேன். வாங்கி தரேன் அப்பா, வாங்கி தரேன். நீ இந்தா தங்கச்சி அம்மா,
அது வேணுமா?
அது வேணாம் சின்னது. இந்தா அம்மாட்ட வாங்கிக்க சித்திக்கிட்ட.
நீ நீ என்னடா போய் ஒண்ணு ஒண்ணு அஞ்சு கிலோன்னு சொல்லுவ?
வேற எத்தனை கிலோ? கோபப்பட கோபப்பட முண்டை டைலாக்க மறந்துட்டியா?
சத்த சரி சத்த பேசிக்கிட்டு இருக்க, நாங்க மூணு பேரும் பேசி.
ஒண்ணு ஒண்ணு அரை கிலோ, ஆக மொத்தம் ஒரு கிலோ.
ஏய் முண்டை எப்பதான் ஆடுவ?
என்னம்மா அவன் சாப்பிட்ட செமிக்கல.
ஆ பிறகுதே சரி, ஆட மாட்டேன், ஆட்டி விடுறியா?
ஆ உனக்கு ஆடாது அது.
ஆடாதுன்னு.
ஆ நான் என்ன பிடிச்சி உருவி விடவா? அதுக்கா வந்தேன். இந்தா முட்டை பாரு, இந்தா முட்டை மூதி மொகரைய பாரு, மோரையும் மூஞ்சில பல்லு மயிர பாரு.
ஐயோ ஐயோ, முட்டா பயில இல்லை. ஐயோ.
உடனே வீட்டு வாசல்ல மண்ண திஷ்டி.